Hello friends, இந்த ரெண்டு மொந்தங்காய் வாழை மரம் தான் வெட்ட போகிறோம். வாங்க எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம். எங்கள் பாத்ரூம் பக்கத்தில் இருந்த மிகவும் பெரிய மரம் தான் இந்த வாழை மரம். இது வந்து நம்ம அடி மரத்தை வெட்டினா அப்படியே கீழே விழுந்து கொலை உடஞ்சிரும். ஆனால் கொலை உடையாமல் இருக்கிறதுக்கோசரம் மரம் உயரமாக இருந்தது, அப்படியே பிடித்து வளைத்து அது வந்து பார்த்திங்கன்னா கொலைக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன மட்டையெல்லாம் வெட்டி விட்டுட்டோம். வெட்டி விட்டுட்டு மரத்தை இட்டு கொஞ்சம் கீழே இழுக்கிறோம். கீழே இழுத்துட்டு வாழைத்தாரை மட்டும் அப்படியே துண்டாக வெட்டிட்டு அடிக்கட்டையை வந்து அப்படியே விட்டுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வாழை கொலைக்கு மேலே இருக்கிற சிறு சிறு மட்டையை வெட்டிட்டுறோம். இப்போ வாழை கொலையில் தலைவில் மட்டும் வெட்டினா அது தனியாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழை மரத்தை அடியோட வெட்டியாச்சு. வெட்டின அப்புறம் அந்த வாழை அடித்தண்டுக்கும் மேல் பகுதிக்கும் வந்து அதுலேருந்து வாழைத்தண்டு அதாவது உரிச்செடுத்து அது பொரியல் பண்ணலாம். அதை பின்னாடி வந்து அதை எடுக்கிற வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அடித்தண்டை பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு அந்த அடித்தண்டு மட்டும் இப்போ டிஸ்போஸ் பண்ண போகிறோம். டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இன்னொரு வாழை மரம் இருக்குது, அது எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். அடுத்தது வாழைத்தண்டு எப்படி உரிக்கிறான்னு பாருங்கள். வாழைத்தண்டு உரிக்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதை ஷார்ட்ஸ் வீடியோலையோ அல்லது வீடியோலையோ நான் உங்களுக்கு போடுறேன். மறக்காமல் வாட்ச் பண்ணிட்டுருங்க. Thank you.
To the end of time, I can see the devil eyes will find. Is this really the end? Just like a stranger, so far away from me. You said you're running for me, but I managed for story. Baby, don't be sorry for me. Gonna just perfect story. You said you're running for me, but I managed for story. Baby, don't be sorry for me. Gonna just perfect story.